நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, ரெண்டாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்க, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு சித்தர் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது முன் எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க சித்தர் வழிபாடு அதிகம் இருக்கு, ஆஹ் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம சித்தர் வழிபாடு போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஆஹ் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆட ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் சித்தர் வழிபாடு. வாழும் சித்தர், வாழும் கலை, எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது ஆஹ் போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற மந்திரம், உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் பதினோரு முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ ஆஹ் நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் வந்து கண் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்கு ஸ்ரீ கரு கரூர் தேவோ கரூர் தேவ தேவ நமக, ஸ்ரீ கரூர் தேவ நமக. இதுதான் உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு கன்னிராசிக்கு உள்ள சித்தர். இவரை நீங்க ஸ்ரீ போட்டு நமக போட்டாவே போதும், உங்களுக்கு நல்ல வலிமையா இருக்கும். ஓகேவா? அடுத்தது நம்ம சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். சித்திரை கன்னிராசி ஒன்னு ரெண்டு பாதத்துக்கு வந்தாச்சு. சித்திரை கன்னி ஒன்னு ரெண்டு பாதத்துக்கு வந்தாச்சு. ஸ்ரீம் சம் அம் I'm க்ளீம் ஸ்ரீ கரூர் சித்திரை, ஸ்ரீ கரூர் சித்திரை. தண்ணி இதை எழுதுங்க, நீங்க பேசுங்க.
நேயர்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம் வரைக்கும் பார்த்து வந்திருக்கு. இது வரைக்கும் பார்க்காதவங்க முன்னாடி போய் வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. மேடம் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன்னே முக்கால் மணி நேரமாக இந்த லைவ் போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ இந்த இந்த விஷயம் முடிய போது. ஸோ ஒவ்வொரு ஒரு ராசியும் நட்சத்திர வழியாக சொல்லிட்டு வந்துருக்காங்க, எந்த சித்திரை நீங்கள் வழிபட்டா வெற்றி அடைய முடியும் அப்படின்ட்டு. ஸோ நோட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ சித்திரை முடிஞ்சு
அடுத்தது சித்திரை கன்னி ஒன்னு ரெண்டு பாதம் முடிஞ்சது. அடுத்தது மூணு நாலு பாதம். சித்திரை வந்து துலாம் ராசியில மூணு நாலு பாதத்துல இருக்காரு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா குதம்பை சித்தர். ஓகேங்களா? குதம்பை சித்தருங்கிறது ரொம்ப விசேஷம். அவங்க அந்த பேரை வந்து சொல்லிட்டே வரும்போது துலா ராசிக்கு ஆல்ரெடி நல்ல பவர், அது போக பவர் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்தர்.
சித்திரை நட்சத்திரம் துலா ராசி மூணு நாலு பாதத்துல இருக்கிறவங்க ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ குதம்பை சித்திரை நமக. ரொம்ப பவர்ஃபுல். நீங்க வந்து இதை வந்து ஒவ்வொரு சித்தரையும் வழிமுறைப்படுத்துறதுக்கு அவருடைய உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். அது தெரியாதவங்க, இந்த ப்ரொனன்சியேஷன் தெரியாதவங்க வெறும் குதம்பை சித்தர் அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லி இருபத்தி ஏழு முறை சொல்லிக்கோங்க. ஓகேவா? அடுத்து நம்ம சுவாதி நட்சத்திரத்துக்கு வரோம். சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்படிதான். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நீங்க இதை விட்டுடுங்க, ஸ்ரீ குதம்பை சித்தர் மட்டும் போட்டுக்கோங்க. நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுதுறேன். துலாம் ராசி சுவாதி ஸ்ரீ குதம்பை சித்திரை நமக.
அப்படின்னா இந்த கோவில்ல வந்து
மூணு நாலு பாதம் இருக்கு இல்லைங்களா? ஸ்ரீ குதம்பை சித்தர்னு போட்டுக்கிட்டாவே நீங்க போதும். அந்த ஒண்ணு ரெண்டு பாதத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நான் முன்னாடி சொன்ன மந்திரத்தோட நீங்க சொல்லுங்க. அழிச்சிடலாமாங்க சார்?